அதை நிறைவேற்றினது யாரு, எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற நமக்கு வந்து நுண்ணறிவு வேணும். தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கூட்டம் போட்டுட்டு வரோம். இமானுவேல் சேகரனார் அவர்களோட நினைவு தினத்தப்போ வந்து லட்சக்கணக்கான மக்கள் போறோம், வண்டியில வந்து கத்திட்டு வந்து போறோம், எங்க போனாலும் வந்து நம்ம கோஷம் போடுறோம், எங்க போனாலும் வந்து நம்ம இது பண்றோம். அதெல்லாம் ஒரு பக்கம். இந்த சமூகம் வந்து முன்னேறணும் அப்படின்னா நம்ம வந்து அரசியலை வந்து நுண்ணிப்பா வந்து நம்ம கவனிச்சாகணும். அப்படி பார்க்கும்போது பட்டியல் வெளியேற்றம் நம்ம எத்தனையோ ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கப்பட்டோம். இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் எதுவுமே நமக்கு வந்து செவிசாய்க்கலையே. அன்னைக்கு எடுத்த யார் எடுத்தா கையில? அன்னைக்கு வந்து பிஜேபி தான் வந்து மசோதா தாக்கல் பண்றாங்க பாராளுமன்றத்துல. அன்னைக்கு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம், அன்னைக்கு இருந்த நாற்பது எம்பிகள் திராவிட கட்சியை சேர்ந்த எம்பிகள், திமுக எம்பிகள் வெளிநடப்பு செஞ்சாங்க. நம்ம அதை லேசா லாவகமா மறந்துட்டு போயிடுறோமே. இப்படி எல்லாத்துலயும் வந்து மறந்துட்டு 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 போய் வந்து எப்படி நீங்க வந்து முன்னேற போறீங்க? இந்த சமூகம் எப்படி முன்னேறும்? அப்ப நம்ம அதெல்லாம் வந்து யோசிக்கணும். இன்னும் பாருங்க, இன்னைக்கு வந்து பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைன்றது நமக்கு வந்து அந்த முனைப்பு வந்து நம்ம என்னைக்குமே வந்து குறையாது, கூர் மழுங்காது நமக்கு பட்டியல் வெளியேற்றங்கிறது. இன்னைக்கு வந்து இமானுவேல் சேகரனார் அவர்களோட பிறந்த தினத்தை அரசு விழாவா அறிவிச்சிருக்காங்க. சந்தோஷம், அரசாங்கத்துக்கு நன்றி. ஆனா அதுல இருக்க உள் அரசியலையும் நம்ம யோசிக்கணும். நம்ம இத்தனை ஆண்டு காலமா, கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம், நான் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னத்துல வந்து நான் தியாகி இமானுவேலர் நினைவிடத்திற்கு வந்து போகும்போது வெறும் மண்ணு தான் இருக்கும், வெறும் மண்ணு. அதுவும் வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னத்துல ஆளுகளை ரெடி பண்ணி வச்சு அந்த மண்ணை குமிச்சு அந்த மொழியை வச்சிருப்போம், அதுல போய் மாலை போட்டு வந்தோம். அப்ப இருந்து வந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம், தியாகியாரோட நினைவுனால அரசு விழாவான அறிவிங்கன்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் வந்து அறிவிச்சாங்களா? இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க? அடுத்த மாசம் வரக்கூடிய பிறந்த நாள அரசு விழாவை அறிவிச்சிருக்காங்க. இதுக்குள்ள இருக்க அரசியல் என்னன்னு வந்து பாருங்க. நினைவு நாளை ஏன் அரசு விழாவை அறிவிக்க கூடாது? பிறந்த நாள் அறிவிக்கிறாங்களே. அப்ப இந்த சமூகத்துக்கு செஞ்ச மாதிரி இருக்கணும், இந்த சமூகத்தை ரெண்டா உடைச்ச மாதிரி இருக்கணும். இப்படி யாராவது யோசிச்சு பாத்தீங்களா? எல்லா பேரும் வந்து செப்டம்பர் பதினொன்னுக்கு போய் குமிகிறோம், லட்சக்கணக்கான பேரு. அப்படியே அக்டோபர் ஒன்பதுக்கு வந்து நீங்க அரசு விழாவை அறிவின்னு சொல்றாங்க. அப்ப செப்டம்பர் பதினொன்னுக்கு இங்க இருந்து நம்ம வேன் பிடிச்சு லட்ச லட்சமா வந்து போய் செப்டம்பர் பதினொன்னு போய் நம்ம கொண்டாடுவோம். அப்படியே அக்டோபர் ஒன்பது அடுத்த மாசம் ஒன்பதாம் தேதி அரசு விழா. அப்ப என்ன செய்யறாங்க? அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தை வந்து பாதியா உடைக்கிறாங்க. பாதி பேர் வந்து அரசு விழான்னு சொல்லி பாதி பேர் வந்து போய்கிட்டு அவரோட நினைவு தினத்தன்னைக்கு வந்து பாதி பேர் போ ரெண்டா உடைக்கிறாங்களா? ஏன் நினைவு தினத்தை வந்து அரசு விழாவா அறிவிச்சா என்ன? அப்ப இந்த அரசாங்கத்தோட சூழ்ச்சியெல்லாம் வந்து வந்து கவனிக்கணும். இப்ப தியாகி சுந்தரலிங்கனாருக்கு வந்து நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரெண்டாயிரம் வாக்குல அரசு விழா இருக்கும்னு சொல்லி வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆண்டுகளா வந்து இங்கிருந்து வந்து வண்டியில நிறைய திரட்டி கொண்டு போய் அங்க போய் போராட்டம் பண்ணோம், விழா நடத்தணும். அதுக்கப்புறம் வந்து டிஎம்கே பீரியட்ல அது அரசு விழாவா அறிவிச்சாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் வந்து அது யாராவது நினைச்சு பாக்குறாங்களா? அதாவது நினைச்சு பாக்குறாங்களான்னா அந்த விழாவை கொண்டாடுறாங்களா? நம்ம மக்கள் கொண்டாடுறாங்களா? ஆனா அரசு வந்து அரசு விழான்னு சொல்லிடுவோம், அதை ஒண்ணுமில்லாம ஆக்கிரும். இன்னைக்கு வீரன் சுந்தரலிங்கத்தோட அந்த அரசு விழா நிகழ்ச்சி ஒரு மாவட்ட ஆட்சியர் போய் வந்து அங்க போய் மாலை போடணும்ல வீரன் சுந்தரலிங்கத்துக்கு, போடணுமா போட கூடாதா? இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது செய்தித்தாள்ல பாத்திருக்கீங்களா? ஆனா இன்னைக்கு வரைக்கும் அரசு விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க வீரன் சுந்தரலிங்கத்துக்கு. அதே மாதிரி இங்க வந்து நம்ம இமானுவேல் சேகரன் ஐயாவுக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னா அவரோட பிறந்த தினத்தை அரசு விழா அறிவிச்சு நம்மளெல்லாம் உடைக்கிறாங்க. நேரம் குறைவுன்னு எழுதி கொடுத்துட்டாங்க. ஆமா, நிறைய பேச வேண்டியது இருக்கு. சரி, இப்ப நம்ம வந்து என்ன செய்யணுங்கிறத மட்டும் வந்து நான் சொல்லிடுறேன். இப்ப வந்து நம்ம சமூகம் நம்ம அடுத்த படியை வந்து நோக்கி முன்னேறணும். அதுக்கு வந்து என்ன செய்யணும்னு சொன்னா முத வந்து அரசியல் நுண்ணறிவு வேணும். அதுக்கப்புறம் வந்து சுய ஒழுக்கம் வேணும், கல்வி, பொருளாதாரம், அரசியல் புரிதல், சமூக ஒற்றுமை வேணும். இந்த இதெல்லாம் இருந்தா தான் நான் வந்து முன்ன- பிற சமூகத்தை வந்து நீங்க வந்து கம்பேர் பண்ணுங்க. நம்ம ஆண்ட பரம்பரை, அதுல மாற்று இல்ல. நம்ம பாண்டியர் தான், அதுல மாற்று இல்ல. நம்ம ஊருக்கெல்லாம் உலகத்துக்கெல்லாம் சோறு போட்ட குடி, அதுல மாற்று இல்ல. ஆனா நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து நம்ம நகரணும்னா, நான் சுருக்கமா முடிச்சிடறேன், டைம் கம்மியா இருக்கிறதுனால. நமக்கு வந்து கண்டிப்பா சுய ஒழுக்கம், சமூக ஒற்றுமை, கல்வி, பொருளாதாரம், அரசியல் புரிதல், இதெல்லாம் இருந்தா அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகரலாம். அந்த உணர்வை, அந்த புரிதலை நம்ம மக்கள் ஒவ்வொரு ஆளும் வந்து எடுத்துக்கிறணும்னு நான் கேட்டுக்கிறேன். உதாரணத்துக்கு சிறு சுருக்கமா வந்து சொல்றேன். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சொல்றேன்னு நினைக்காதீங்க. அந்த சமூகம் வந்து உயர்வடைந்த சமூகம், அவங்க பெருமையத்தை சொல்றேன். இப்ப வந்து நாடார் சமூகம், அவங்க எஸ்சில இல்ல, அவங்க பிசில தான் இருந்தாங்க. ஆனா பார்த்த பார்வை எல்லா பேரும் அவங்க வந்து ரொம்ப மோசமா வந்து பார்த்தாங்க. இன்னைக்கு அவங்க கல்வி நிறுவனங்கள், வங்கி, காலேஜ் வச்சிருக்கான், ஸ்கூல் வச்சிருக்கான், பேங்க் வச்சிருக்கான், எல்லாமே வச்சிருக்காங்க. இன்னைக்கு அவங்கள பார்த்து எல்லா பேரும் முதலாளின்றாங்க. அப்ப நம்ம அடுத்த கட்ட நகர்வு எதை நோக்கி வந்து போகணும் அப்படின்னா, முத வந்து சுய பொருளாதாரம், அதை முன்னேறுங்க. கல்வியில இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை சொல்ல வேண்டியதில்லை, அடிச்சு பிக்கு பிச்சு வாங்குதுங்க. நம்ம ஒரு காலத்துல பட்டியல் வேணும்டா, உங்க பூசாரித்தனமும் வேணாம், உங்க பொங்கச்சோறு வேணாம், உங்க பூசாரித்தனம் வேணாம், உங்க பொங்கச்சோறு வேணாம்டா அப்படின்னு நம்ம சொல்லணும். எது பூசாரித்தனம், எது பொங்கச்சோறு? பட்டியல்னு சொல்றது வந்து அவங்க வந்து அவங்க செய்யற வந்து பூசாரித்தனம். நமக்கு வேணாம்னு சொல்றது உங்க பொங்கச்சோறு வேணாம். யார் எதை சொல்றோம் நம்ம? உன் இட ஒதுக்கீடு வேணாம், எங்களை பட்டியல இருந்து எடு, உன் இட ஒதுக்கீடு எங்களுக்கு வேணாம்னு வந்து சொல்றோம். அதைத்தான் சொல்லணும். இன்னும் கூட இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திரனும் இன்னைக்கு தலை நிமிர்ந்து சொல்றோம் நம்ம தேவேந்திரன் சொல்லி. நம்மளோட பெருமை என்னைக்குமே வந்து குறையாது, நம்மளோட வீரமும் என்னைக்கும் குறையாது. நம்ம ஆண்ட பரம்பரை தான், நாம் வாழெடுத்த பரம்பரை தான், நாம் உலகுக்கெல்லாம் சோறு போட்ட பரம்பரை தான். இனிமேல் புத்திசாலித்தனமாக அரசியல் நுணுக்கங்களையும் பொருளாதார உயர்வையும் நமக்குள்ள ஒற்றுமையும் முக்கியமாக முன்னோர்களை நினைக்கணும். நம்ம எப்படி இமானுவேல் சேகரனார் நினைக்கிறோமோ அதே மாதிரி முன்னோர்களை நினைக்கணும். மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். முக்கியமா சொல்றேன், மூத்தவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து நம்ம சமூகம் இளைஞர்கள் அவங்கள நோக்கி வந்து அப்படி பின்னோக்கி வந்து போங்க. கண்டிப்பா வந்து நம்ம குனிய குனிய வந்து நமக்கு வந்து உயர்வு வந்து இருக்கும், உயர்வு இருக்கும், நம் சமுதாயம் கண்டிப்பாக உயர்வடையும் என்று சொல்லி எனக்கு வந்து பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.